அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது வலைவலியில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த திரு அஜய் கார்த்தி அவர்களை நம்ம நேர்காணலுக்கு வந்திருக்கோம். அவரிடம் கேட்பதற்கு சமீபத்தில் இருந்த நிறைய விஷயங்கள் இருக்கு. வாங்க அவரிடமே கேட்போம். நான் வணக்கம்ண்ணா.
தம்பி.
முதல் முதல்ல வந்து இப்ப ரொம்ப பெரிய விஷயம் பண்ணா ஈரோடு இடைத்தேர்தல்.
ஆமா,
ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி டெபாசிட்டே வாங்கல.
ஆ
இதை பத்தி உங்க கருத்து என்ன?
இது என்னப்பா கேள்வி? டெபாசிட்ன்றது ஒரு கட்டுத்தொகை மட்டும்தான், புரியுதுங்களா? நாங்க போன வாட்டி எடுத்த வாக்கை விட இரண்டு மடங்கு அதிகமா வாங்கியிருக்கோம். அதை ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? நீங்களும் வந்து இந்த சோசியல் மீடியா மாதிரியே கேக்குறீங்க, மீன்ஸ் மீடியா மாதிரியே சொல்றீங்க.
இல்ல, எப்படி பார்த்தாலும் வந்து டெபாசிட்டுங்கிறது ஒரு கௌரவம் மாதிரி தானே. அது நீ எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு சொல்றீங்களே, அதை வாங்கியிருந்தீங்கன்னா நீ இன்னும் பெருமையா பேசலாம். அவங்க
பதிமூணு கட்சி கூட்டணி, அதிகார பலம், பண பலம், ஆஹ் இவ்வளவு சேர்ந்து கிடைச்ச வெற்றியை விட தனி ஒரு நபரா seeman அண்ணன் தலைமை ஏற்று அவரோட தத்துவத்தை ஏற்று இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தோரு ஓட்டு விழுந்திருக்குன்னா அதுதான் பெரிய விஷயம். அது போல தனியா நின்று டிஎம்கே இவ்வளவு ஓட்டு வாங்கியிருந்தாங்கன்னா, அதுவும் காசு கொடுக்காம அதிகார துஷ்பிரயோகம் பண்ணாம இருந்து ஓட்டு வாங்கியிருந்தாங்கன்னா நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன்.
எதையே எத்தனை காலம் தான் சொல்லிட்டு இருப்பீங்க. இது பொதுவா எதிர்கட்சிகள் கேள்வி கேட்கிற கேள்வி என்னன்னா, இவங்க
உண்மையை எப்ப வேணா சொல்லலாம். ஆஹ் யாரு எதிர்கட்சிகள்?
உங்களுக்கு எதிர்கட்சினா டிஎம்கே மோஸ்ட்லி அவங்க தான் கேக்குறாங்க.
அதான் யாரு? ஆஹ் அவங்க எங்களை கேள்வி கேட்க மாட்டாங்களே.
எத்தனை காலத்துக்கு இது
இப்ப டிஎம்கே எங்களை கேள்வி கேட்டதே கிடையாது.
நேர நேரடியா
அவங்களுக்கு கூட இருக்கிறாங்க பத்தியலா, அவங்கதான் கேள்வி கேட்பாங்க.
சரி அவங்க கேக்குறானே வச்சுக்கலாம். எத்தனை நாள் இதே இதை சொல்லிட்டு இருப்பீங்க அவங்க கேட்கறாங்க.
அது கேட்கறது அவங்களுக்கு இதுவே இல்லையப்பா. அவங்களே இன்னொரு கட்சிக்கு பின்னால இருந்து என்ன பேசுறாங்க. தனியா நின்றுட்டு எங்களை வந்து கேள்வி கேட்டாங்கன்னா நாங்க பதில் சொல்ல தயாரா இருக்கோம்.
அப்போ இந்த தோல்வி வந்து உங்களை பாதிக்கல எந்த விதத்துலயும்?
இது தோல்வியே கிடையாது. தோல்வி வந்து பாதிக்காது.
இல்ல, நீங்க கடந்த தேர்தலை விட இப்ப வாக்கு சதவீதம் கூடி இருக்கு.
ஆஹ் சரி, நீங்க ரெண்டாயிரத்தி ப இல்ல இல்ல நீங்க ரெண்டாயிரத்தி ப இருப பதினாறுல இருந்து பாருங்க, ஓட்டு இன்க்ரீஸ் ஆகிதான் இருக்கிறது கண்டி டிக்ரீஸ் ஆனதே கிடையாது.
அந்த வகையில பார்த்தா உங்களுக்கு வெற்றி. ஆனா
நாம் தமிழர் கட்சி இது வளர்ச்சி,
அதுதானே அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வளர்ச்சி நம்ம ஒத்துக்கலாம்.
அவ்வளவுதான். சரி,
ஆனா அந்த எம்எல்ஏ அந்த வெற்றி அதுல நீங்க தோல்வி அடைஞ்சிட்டீங்களே.
இல்ல இல்ல தம்பி, நீங்க டிஎம்கே கட்சி ஆரம்பிச்சு பதினேழு வருஷம் கழிச்சுதான் அவங்க ஆட்சியை பிடிக்கிறாங்க, புரியுதுங்களா? டிஎம்கே வந்து இப்போ வரைக்கும் இந்த தேர்தல் உட்பட சொல்றேன், அவங்க ஆரம்ப காலத்துல இருந்து இந்த தேர்தல் உட்பட எல்லா தேர்தலுக்கும் கூட்டணி தான். நாம் தமிழர் கட்சி அப்படி கிடையாது, கிடையாது, கிடையாது. தனித்துவமா தனியா நின்றுதான் அவங்க போட்டி போடுறாங்க. அதனால இவங்க ஓட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கு, டிக்ரீஸ் ஆகல. அது நல்லா தெளிவா கேட்டுங்க.
சரிங்கண்ணா, இப்ப வந்து பெரியாரை பற்றி இந்த தேர்தலுக்கு முன்னதாக வந்து ரொம்ப கடுமையா விமர்சிச்சீங்க.
ம். சரி
தேர்தல் வரும்போது மிகவும் கடுமையா விமர்சிச்சீங்க. இப்ப தேர்தல் முடிஞ்சிருச்சு.
சரி,
இப்ப அந்த பெரியார் விமர்சிக்கிறது அந்த இது விட்டுருவீங்களா? முடிஞ்சிடுமா? அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்களா?
அதாவது தெளிவா கேட்டுங்க. இது வந்து எங்க அண்ணா அதிக முறை பேசிட்டாரு. அவர் மைக்கு மைக்கு வச்சு கேட்கும் போது எப்ப பார்த்தாலும் நீங்க எல்லாருமே பெரியார் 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 கேக்குறீங்க. நான் உட்பட சொல்றேன், எனக்கு பெரியார் தான் வந்து பெரிய பிம்பமா இருந்த ஒரு காலம் இருந்தது. ஓஹோ, இவரு ஏதோ நமக்காக உழைச்சிருக்காரு, ஓஹோ இவர் வந்து ரொம்ப ஸ்பெஷலு, கடவுள் மறுப்பு கொள்கை வச்சிருக்காரு அப்படின்னா நாங்க ரொம்ப வியந்தெல்லாம் பார்த்துற ஒரு காலம் இருந்தது என்னுடைய வாலிப கட்டத்துல. ஒரு ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா பெரியார் வந்து கடவுள் மறுப்பு கொள்கையே பேசுறாரு. ஆனா நீங்க டிஎம்கே பெரியார் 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 சொல்ற டிஎம்கே அந்த வேட்பாளர் சந்திர திரு சந்திரகுமார் அவர் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது கையில எலுமிச்சை வச்சுதான் தாக்கல் பண்றாரு. இதுதான் பொது தெரிவு.
இல்ல, அது அவர் தனிப்பட்ட விருப்பம் தானே, அது எப்படி நீங்க
பெரியாரை பத்தி seeman என்ன சொல்றது என்ன சொன்னாரு? பெரியார் எழுதி பார்த்தாரு. பெரியார் கொள்கையை உறுதியா இருக்கிற நீங்க கடவுள் கொள்கையில உறுதியா இருக்கணும், சமத்துவத்துல உறுதியா இருக்கணும், பெண்ணிய அடிமைத்தனத்துல உறுதியா இருக்கணும், நாம் தமிழர் கட்சி போல சரிசமமாக ஆணுக்கு பெண்ணுக்கு சரிசமமான நீங்க சீட்டு கொடுக்கணும். இதுதானே பெரியார் சொன்னது. இதெல்லாம் தானே நீங்க சொல்லணும். நீங்க அதெல்லாம் சொல்ல மாட்டேன். சரி, நான் உங்களை கேட்கறேன் தம்பி, நீங்க உங்க எனக்கு புரிதலுக்காக நான் கேட்கிறேன். seeman பெரியார என்ன சொன்னாரு? அது எப்ப, அது எங்க ஆரம்பிச்சது?
அது அந்த பாரதியாருக்கு அவருக்கு புகழ் வணக்கம் அந்த செலுத்தும் போது மேடையில ஒப்பிட்டு பேசும்போது சர்ச்சை ஆரம்பிச்சு.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். இத அப்பவே கடந்து போயிருந்தாலும் அதெல்லாம் அமைதியா இருந்தாலும் எந்த இதுக்கப்புறம் அவர் வந்து பெரியாரை பத்தி அவ்வளவு பேசியிருக்க மாட்டார். ஏன்னா அவர் பெரியார் இயக்கத்துல இருந்து வந்தவர் தான் seeman அண்ணன். அவருக்கு தெரியாததெல்லாம் இவங்க சொன்னாங்க பாத்தீங்கன்னா அவருக்கு தெரியாது, அவருக்கு தெரியாது அப்படியெல்லாம் கிடையாது. அவரு அதுல பயணிச்சவர் தான். அவர் வழி நடந்த பாதை அது. இப்போ அவரு வழி நடத்தும் பாதை நாம் தமிழர் கட்சி. அதுக்கு தேவையான அவர் கரெக்டா தெளிவா சொல்றாரு. திராவிடர்கள் எங்க இனத்துல அவங்க நிறைய துரோகம் பண்ணியிருக்காங்க, அதை நம்ம எதிர்த்து நம்ம தமிழ் தேசியத்தை கட்டமைக்கணும்ன்றாரு. இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? சரி, நான் இன்னொரு கேள்வியும் கேட்கிறேன். பெரியாரா seeman அண்ணன் தப்பா சொல்லிட்டாரு சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன்.
இப்ப அந்த தந்தை தாயை வந்து தப்பா பேசினாங்க, இப்படி பேசினாரு பொதுவெளியில.
ஏங்க என்னங்க நீங்க அவரு எழுதுனாதான் சொல்றாருன்னு மேற்கோள் காட்டாத கண்டி அவரா தனியா ஆமா அவரு இப்படி சொன்னாருன்னு சொல்லுங்க. அது போல வந்து ஏற்கனவே ஒரு பத்திரிகையாளரும் சொல்லியிருக்காரு.
இல்ல, அதை பொது வெளியில தவிர்த்திருக்கலாம் இல்லையா?
பொது வழியில வந்து seeman அண்ணன் அவங்க காயப்படுத்துனது இல்ல, அசிங்கப்படுத்துனது கிடையாது. அதெல்லாம் பொது வழி கிடையாது. seeman அண்ணன் சொன்னதுதான் பொது வழி.
லாஜிக்கே சரியில்லையே.
இல்ல எதிர்கட்சிகள் இருக்கிற கேள்விதான் நம்ம கேக்குறேன். என்ன சொல்றாங்கன்னா பெரியார் வந்து
அடடா, அந்த எதிர்கட்சி பேர் தான் சொல்லப்பா. எதிர்கட்சி எதிர்கட்சி யாரு எதிர்கட்சி?
உங்களுக்கு எதிராக இருக்கிறவங்க வந்து டிஎம்கே டிஎம்கே உங்க நேரடியாக கேள்வி கேட்கறதுல இந்த திராவிட கழகத்தினர் அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி ஒண்ணு சொல்லவே இல்லை பெரியாரு.
ஆமா,
இவரே அதெல்லாம் ஒண்ணு சொல்லிட்டு அதுக்கு கேட்டா வந்து இன்னொரு காரணம் சொல்றாரு.
சரி சரி, நான் படிக்க நான் படிக்க ஆசைப்படுறேன். பெரியார் எழுதுனதெல்லாம் நாட்டுடைமையாக்குங்க. நான் படிச்சு நான் அதுல ஆமா seeman சொன்ன தப்புன்னு நான் சொல்றேன், என்கிட்ட கொடுங்க. இல்ல மத்த யாருன்னா அறிஞர்களுக்கு கொடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ப ப பத்திரிகையாளர் யாருன்னா அந்த கூட கொடுங்க. ஓ ஆமா, இவ்வளவு படிச்சுட்டேன், இதுல எதுவுமே seeman சொன்னது இல்லை அப்படின்னு சொல்லுங்க. நானும் அதை ஏத்துக்கிறேன். seeman நீங்க சொன்னது தவறா கூட இருக்கலாம், நான் அப்படின்னு சொல்றேன். நீங்க அதுக்கான விளக்கத்தை யாருமே இது வரைக்கும் கொடுக்கல. சொல்லல பண்ணல தப்பு, சொல்லல பண்ணல தப்பு, இப்படிதானே சொல்றீங்க. அவர் கேட்டது எவிடன்ஸ், நீங்க காட்டுங்க, நான் இந்த தவறா சொன்னா நானே வந்து இது பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. அதை நீங்க சொல்லிட்டு போலாமே. நீங்க seeman என்ன சொல்றீங்க? எப்ப பார்த்தாலும் எல்லாத்துலயும் பொய் பொம்பம் பொய் பொம்பம் பொய் பொம்பன்றீங்க. அவர் பொய் தான் சொன்னாரு நிரூபிங்க. இது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை உங்களுக்கு. இதெல்லாம் தாழ்மையா கேட்டுக்கிறேன் நான் அந்த நீங்க சொன்ன அந்த எதிர்கட்சி தோழர்களுக்கு.
இல்ல நீங்க சொல்றதுக்கு வந்து அவங்க காரணம் கேக்குறாங்க, அது ஆதாரம் கேக்குறாங்க.
ஆமா
அவங்க சொல்றதுக்கு நீங்க ஆதாரம் கேக்குறீங்க. பொறுத்திருந்து யார் ஆதாரம் வெளியிடுறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம் ரெண்டு பேருமே.
ஆமா, அது வந்து நிறைய கேஸ் போட்டிருக்காங்க. அதுல வந்து seeman அதை ஃபேஸ் பண்ண தயாரா இருக்காரு. அங்க உண்டான ஆதாரத்தை அவரு வெளிப்படையா கொடுத்துருவார் தம்பி.
சரி, இப்போ உங்க கட்சியில வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து அங்கங்க வந்து கூண்டோட விலகல், அதோட விலகல், மாநில பொறுப்பாளர்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
வேற உம்
இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்க கட்சியில ஒரு மூத்த தலைவர்னு சொல்லலாம், நான் seeman அவர்களோட கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால இருந்தே பழக்கமா இருந்தவர் அண்ணன் ஜெகதீச பாண்டியன். அவரு சமீபத்துல வெளியே வந்துட்டு சன் டிவிக்கு ஒரு நேர்காணல் கொடுத்துட்டு இந்த மாதிரிலாம் வேற பாதையை நோக்கி போறாரு, ஆஹ் ஓப்பனா சொன்னா பிஜேபி சார்ந்தவர் போறாரு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்தாரு. அந்த கருத்து எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அவர் உங்க கட்சியில இருந்தவர், கட்சிக்கு முன்னால இருந்து அவங்க தலைவர் இருந்தார்.
இல்ல இல்ல அது உண்மைதான். அது எனக்கு மாற்று கருத்து கிடையாது. ஜெகதீச பாண்டியனை வந்து நான் வந்து கட்சியில சேர்ந்ததுக்கு அப்புறம் நிறைய முறை அவரை பார்த்திருக்கேன். அவருக்கு என்ன தெரியாது, ஆனா நான் அவரு நிறைய முறை பார்த்திருக்கேன். அவரு நீங்க அதுல எல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. இப்ப அவரு கட்சியை விட்டு விலகுனதுக்கு அவரு நிறைய ஆளாளுக்கு ஒரு காரணம் சொல்லிட்டாங்க. அவரு இந்த நேரம் வந்து இந்த காரணம் சொல்லியிருக்காரு, அவ்வளவுதான். காரணம் தேவைப்படுது. அவரு நீங்க ஒரு ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா seeman தும்பனாரு, நான் நடந்து வந்தேன் தும்பனாரு அப்படின்னு கூட சில பேர் காரணத்தை சொல்லி கூட விலகுவாங்க. அவங்களுக்கு பிடிக்கல. அண்ணன் தான் சொல்லுவாரு, என்னை ஏத்து வராத, என் தத்துவத்தை ஏத்துவார்தான் சொல்லியிருக்காரு. அது போலதான் அவங்களுக்கு எவ்வளவு நாள் அவங்களை யாரையும் நான் வந்து அவங்களுக்கு குறைச்சி மதிப்பு இல்லை. ஜெகதீச பாண்டியன் அப்புறம் வந்து நிறைய பேர் போயிருக்காங்கல்ல, அது மாதிரி போனவங்களாம் அண்ணா தான் சொல்லுவாரு, எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருங்கடா அப்படின்னு தான் சொல்லி அனுப்புவாரு. கண்டி அவர் யாரும் இல்லைன்னா நீ என் கூட தான் இருக்கணும், நீ என்னைக்கும் கூப்பிட்டது இல்லை. அவங்களோட புரிதல் இவ்வளவு நாள் பயணிச்சிருக்காங்க. அவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக போயிருக்காங்க. அவங்க சொன்னது பொய் இல்ல ரைட்டு அப்படின்னு சொல்லி நம்ம வாதம் பண்ணது தயாரா இல்ல. அது கடந்து போவோம் தம்பி.